வணக்கம் நண்பர்களே. செய்த பாவமும் புண்ணியமும் நம்மை வந்து சேர்ந்தே தீரும். செய்த செயலுக்கு ஏற்ப இது பல மடங்காக பெருகி வரும். மேலோட்டமாக பார்த்தால் பாவம் செய்தவர்கள் நன்றாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் அதன் வீரியம் ஒரு நாள் அவர்களை சாய்த்து நிலை குலைய வைத்துவிடும். இந்த கதையில ஒருவன் தான் செய்த பாவத்தின் பலனை அடையும் முன்பே இறந்து விடுகிறான். செய்த வினை காத்திருந்து அடுத்த பிறவியில் அவனை பதம் பார்க்கிறது. இதற்காக பாவ ஆத்மா ஆவிகளுடன் தொடர்பு கொள்பவனின் உதவியை நாடுகிறது. அவன் உதவி செய்தானா? ஆவியால் பழிதீர்த்துக் கொள்ள முடிந்ததா? கடைசியில என்ன நடந்தது? திடுக்கிட வைக்கும் முடிவுடன் எதிர்பாராத திருப்பங்களுடன் இந்த கதை அமைந்துள்ளது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. ஊளையிடுற சவுண்ட் ஆரம்பிச்சிடுச்சு. ஆவி வர்ற அறிகுறி வேற தெரியுது. முதல்ல கதையை கேளுங்க. வீடியோ முடிவுல நம்ம சந்திக்கலாம்.
நள்ளிரவு நேரம். அறைக்குள் படுத்திருந்த சேந்தனை சுற்றி அந்த அமானுஷ்யம் பரவத் தொடங்கியது. மெல்லிய வாசனை சூழ்ந்தது. இனம் புரியாத ஒரு அழுகைச் சத்தம் அவனுக்குள் ஊடுருவியது. யாரோ அவனை புரட்டுவதைப் போல உடல் ஆடத் தொடங்கியது. சட்டென்று விழித்த சேந்தனுக்கு புரிந்தது. ஆவியின் அழைப்புதான் இது. வேலைக்குச் சேர்ந்த முதல் நாளே இங்கு ஆவிகளின் தாக்கம் இருப்பதை உணர்ந்து கொண்டான். சேந்தன் ராட்சச தருணத்தில் பிறந்தவன். கேட்டை நட்சத்திரம். பேய்கள் விரும்பி தொடர்பு கொள்ளும் வீரிய ஜனனதன்மை அவனிடம் அதிகம் இருந்தது. அதனால் ஆவி உலக தொடர்பு அவனுக்கு அடிக்கடி ஏற்படுவது வழக்கம். ரொம்ப நாள் சுடுகாட்டில் பிணங்களை எரிக்கும் வேலையில்தான் இருந்தான். பெரும்பாலும் அங்கு இரவில்தான் உடல் எரியூட்டல் நடக்கும். உறவினர்கள் எல்லாம் சென்ற பின்பு உடல் தகதகவென எரியும். அப்போது சுற்றி சுற்றி பரிதவித்து ஆத்மா அலறி துடிக்கும். இங்கும் அங்கும் ஓடும். மெல்லிய புகையாய் சேந்தனின் கண்ணுக்கு ஆன்மாவின் உருவம் தெரியும். சுற்றி இருக்கும் மற்ற ஆவிகளை பார்த்து கெஞ்சும், மன்றாடும். ஒரு கட்டத்தில் வெறி கொள்ளும். ஆனால் கண் எதிரே எரியும் தன் உடலை அதனால் நெருங்க முடியாது. தீஜூவாலை அதன் அத்தனை ஆர்ப்பாட்டத்தையும் அடக்கிவிடும். அழுது வீறிட்டு சற்று நேரத்தில் அடங்கி இருளுக்குள் மறைந்துவிடும். சில ஆவிகள் சேந்தனை படாத பாடுபடுத்தும். பற்றி எரியும் உடலை மீட்டுத்தர அத்தனை கோரத்தையும் காட்டும் வெறி கொண்டு அலறும். ஆக்ரோஷமாய் தாக்கும். ஆனால் அவை அத்தனையும் உணர்வின் தாக்கமாகவே இருக்கும். அலறலும் ஆக்ரோஷமும் இருந்தாலும் சேந்தனின் உயிருடலை ஒன்றும் செய்ய முடியாது. பயமுறுத்தல் என்ற அளவிலேயே அதன் அத்தனை ஆர்ப்பாட்டமும் இருக்கும். சில ஆவிகள் வீறிட்டு அழும், தனது சோக கதைகளை சொல்லும், தன் உறவுகளை தேடிச் செல்ல அடம்பிடிக்கும். ஆனால் உயிரிழப்பு என்பது ஒரு வழிப்பாதை. அதை முதலில் ஆவிகளால் புரிந்து கொள்ள முடியாது. புரியும் போது துக்கத்துடனே அது ஆவி உலகுக்குள் பயணிக்கும். துர்மரணம் அடைந்த ஆவிகள் இந்த சுடுகாட்டிலே சுற்றித் திரியும். நள்ளிரவில் வெறி கொண்டு கத்திக் கதறும். சேந்தனுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டு விட்டது.
ஒரு கட்டத்தில் சுடுகாடு மின்மயானமாக மாறியதால் சேந்தன் வேலையிலிருந்து வெளியேற்றப்பட்டான். சுடுகாட்டில் வேலை பார்த்ததால் இவனுக்கு யாரும் வேலை தரவில்லை. அதனால் ரொம்ப தூரத்தில் உள்ள இந்த மலைப்பகுதிக்கு வந்துவிட்டான். இது ஒரு ஒதுக்குப்புறமான சுற்றுலா பகுதி. பகலில் மட்டுமே சுற்றுலாவாசிகளின் ஆரவாரம், ஆர்ப்பாட்டம் இருக்கும். இரவில் இங்குள்ள காடுகள் விழித்துக் கொள்ளும். இங்கு தங்கும் விடுதியில் வாட்ச்மேன் வேலைதான் கிடைத்தது. முதல் நாளில் வேலைக்குச் சேர வந்தபோது லேசாக இருட்டத் தொடங்கியிருந்தது. ரிசார்ட்ஸின் முன்புறம் வந்தபோது கெட்ட நாற்றம் வீசியது. ஏதோ ஒரு அதிர்வு அவனை நோக்கி வந்தது. அவனுக்கு ஓரளவுக்கு புரிந்தது. இங்கு ஏதோ கெட்ட சக்தி இருக்கிறது. அதன் இருப்பை தனக்கு காட்டுகிறது, உணர்த்துகிறது, ஏதோ சொல்ல நினைக்கிறது. ரிசார்ட்ஸுக்குள் நுழைந்தாலும் அந்த கெட்டியான சுவற்றை ஊடுருவி ஒரு அதிர்வு அவனை வந்து மோதியது. சேந்தனுக்கு புரிந்துவிட்டது. இந்த இடம் தனக்கு சரி வராது. ஆவிகள் தொல்லை இருக்கிறது. ஆத்மாக்களை உணராதவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தாக்கமும் இருக்காது. ஆனால் தொடர்பு கொள்ள முடிந்தவர்களை கண்டு கொண்டால் இந்த பிசாசுகள் அவ்வளவு எளிதில் விட்டுவிடாது. இதை உணர்ந்த சேந்தன் மறுநாளே வேலையை விட்டு கிளம்ப நினைத்தான். ஆனால் மாற்றுப் பணிக்கு ஆள் இல்லை. உரிமையாளரும் வெளியூரில் இருக்கிறார். மேலாளரும் இரவில் வீட்டுக்குச் சென்று விடுவார். ஒரு வாரமாவது இருக்க வேண்டிய கட்டாய நிலை அவனுக்கு ஏற்பட்டது. இரண்டாம் நாளே மீண்டும் ஆத்மாவின் தொந்தரவு அவனை உலுக்கியது. புரண்டு படுத்தான். எழுந்தான். லைட்டை போட்டான். வெளிச்சம் பரவியதும் சட்டென்று மெல்லிய புகை ஜன்னலுக்கு வெளியே வெளியேறியது. ஆனாலும் அவனது காதுக்குள் ஒரு சகிக்க முடியாத ஒரு சத்தம் தொந்தரவு செய்தது. அவனது உடலுக்குள் ஊடுருவிய அதிர்வு அவனை வெளியே அழைத்தது. சேந்தனுக்கு நன்றாக புரிந்தது. துர்க்குண ஆவி எதையோ சொல்ல நினைக்கிறது. அதற்கான அழைப்புதான் இது. ராட்சச கணத்தில் பிறந்தவர்களை இனங்கண்டு கொண்டால் விடாது. பல காலமாக தனியே பரிதவித்துக் கொண்டிருக்கும் பிசாசுகளுக்கு இது ஒரு கொண்டாட்டம். அதன் துடிப்பும் வேகமும் சேந்தனை அறையில் இருந்து வெளியே அழைத்து வந்தது. சேந்தனுக்கு இது மாதிரி பல அனுபவங்கள் உண்டு. சில ஆவிகள் கதறும், சோக கதையை சொல்லும், அழுது தீர்க்கும், பழிவாங்க வேண்டும் என்று காட்டுக்கத்து கத்தும். ஆனால் எதையுமே அதனால் நேரடியாக செய்ய முடியாது. உயிருள்ள உடல் அதற்கு தேவைப்படும். அதற்காக அத்தனை வெறித்தனத்தையும் காட்டும். சேந்தன் ரிசார்ட்ஸ் வாசலை அடைந்தபோது மெல்லிய சத்தமும் வாசனையும் அவனை வழிநடத்தியது. சின்ன டார்ச்சை அடித்துக் கொண்டு ஒற்றையடி பாதையில் சென்றான். விடுதியின் முகப்பு விளக்கு வெளிச்சம் வெகு தூரத்திலே முடிந்து விட்டிருந்தது. விண்ணை முட்டும் அளவுக்கு வளர்ந்திருந்த அந்த தடிமனான மரத்தை நெருங்கிய போது வித்தியாசமான மணம் சேந்தனை சுற்றி சுற்றி வந்தது. சேந்தனுக்கு புரிந்தது. ஆவியின் இருப்பிடம் இதுதான். கையில் இருந்த எலுமிச்சம்பழத்தை தன்னை சுற்றி பிழிந்தான். நீளமும் குறுக்குமாக கோடிட்டான். எலுமிச்சம் துண்டுகளை வட்டத்தில் இடைவெளி விட்டு வைத்தான். தன்னை சுற்றிலும் உப்புக்களை தூவினான். வெண்கடுகுகளை வீசினான்.
இதுவரை இருந்த மணம் அவனை நெருங்கவில்லை. காதுக்குள் புகுந்த இரைச்சல் குறைந்திருந்தது. சேந்தனின் மனோதிடம் அதிகரித்தது. முறைத்தான். பற்களை கடித்து கண்களை உருட்டி தொடர்புக்குள் அழைத்தான். அவன் முன்பு புகையாய் எழுந்த ஒழுங்கற்ற வடிவம் அவனை பார்த்தது. சுற்றிலும் சில்லென்று குளிர் பரவியது. அதன் உணர்வுகள் அவனுக்குள் ஊடுருவத் தொடங்கியது. வா சேந்தா, வா என்று பற்களை கடித்தது. வலியால் துடிப்பது போல புகை மடங்கி மடங்கி நிமிர்ந்தது. அதன் உணர்வு பரிமாற்றம் தடதடவென அதிர்ந்து ஆரம்பத்தில் ஒழுங்கற்றதாக இருந்தது. உளறலாய் தொடங்கிய பேச்சு பின்பு அவனது மனதுக்குள் தெளிவாய் பதியத் தொடங்கியது. சேந்தனுக்கு இதெல்லாம் பழகிப்போன ஒன்று. ரொம்பவும் பழகியது போல பெயர் சொல்லி அழைக்கும், ஆசை காட்டும், தன் விருப்பத்தை நிறைவேற்ற அத்தனை நாடகங்களையும் நடத்தும். இதை எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சேந்தன் எந்த உணர்வுகளுக்கும் ஆட்படாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டான். ஆவிகளிடம் எப்போதும் கட்டளையாகவே பேச வேண்டும். பவ்யம் காட்டக்கூடாது. எதையும் செய்து தருவதாக வாக்கு கொடுக்கவும் கூடாது. சட்டென்று நினைவில் இருந்து மீண்டவன், யார் நீ? எதற்காக என்னை அழைக்கிறாய் என்றான். அவனின் வழக்கமான குரல் இல்லை அது. கரகரவென்று மாறிப்போய் இருந்தது. ஆவிகளை தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் உடல் நிமிர்ந்து குரல் கட்டையாகி சற்று வெறிபிடித்த மனோநிலையில்தான் ஒலிக்கும். இப்போதும் அப்படியே ஒலித்தது. எனக்கு ஒரு உதவி செய்யணும் சேந்தா. ஆவிகளின் வழக்கமே இதுதான். முதலில் உதவி என்றுதான் ஆரம்பிக்கும். அதன் பிறகு ஏகப்பட்ட விஷயங்களை செய்து தரச் சொல்லி நச்சரிக்கும். வெண்கடுகை தன்னை சுற்றி வீசிய சேந்தன், முதல்ல என்னன்னு சொல்லு, அப்புறம் முடியுமா முடியாதான்னு பார்க்கலாம் என்றான். ஆங்காரமாய் ஏறி இறங்கிய அதன் குரல் மீண்டும் அவனுக்குள் ஊடுருவியது. என்னை ஒருத்தன் கொன்னுட்டான் சேந்தா. நீண்ட ஆயுள் வரம் கொண்ட பெண் நான். மாந்திரீகத்தால் என் ஆயுளை முடித்து விட்டான். ஏமாற்றி கொலை செய்து விட்டான் என்றது. யார் அவன்? எங்கே இருக்கிறான் என்றான் சேந்தன். அவனும் இறந்து விட்டான். ஆனால் மீண்டும் பிறப்பெடுத்து வந்திருக்கிறான். அவனை பழிவாங்க வேண்டும். நீண்ட ஆயுள் இருந்ததால் என் ஆத்மா இன்னமும் சாந்தியடையாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. என்னை கொன்றவனை பழிவாங்கியே தீர வேண்டும் என்று அதன் பற்கள் நரநரவென கடிக்கும் சத்தம் கேட்டது. சேந்தனுக்கு புரிந்தது. இது பழிவாங்கும் ஆத்மா. இருப்பதிலேயே மோசமானது. எவ்வளவு சொன்னாலும் புரியாது. அதன் போக்கிலே சென்றுதான் விலகி வர வேண்டும். இப்போது சேந்தன் பேசத் தொடங்கினான். முதலில் உன் பெயர் என்ன? யார் நீ என்பதை சொல் முதலில் என்றான் அரட்டும் குரலில். என் பெயர் சங்கருவி. என்னை கொன்றவன் இந்த பிறவியில் இளவழகனாக பிறப்பெடுத்து இருக்கிறான் என்று கூறிவிட்டு பெரிதாக சிரிக்கத் தொடங்கியது. அந்த கோரச் சிரிப்பு காடு முழுவதும் எதிரொலிக்கத் தொடங்கியது. சேந்தன் திடுக்கிட்டான். சிறிது நேரம் அமைதியாக இருந்த சேந்தன் அனைத்தையும் புரிந்து கொண்டான். தன்னை வைத்து ஒருவை பழிதீர்த்துக் கொள்ள முயல்கிறது. சட்டென்று மறுத்து பேசாமல் பக்குவமாய் பேசி விலகிச் செல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டான். என்ன சேந்தா, பதிலையே காணோம் என்றது. முதலில் உனது கதையைச் சொல். யார் மீது தப்பு என்று பார்ப்போம். பிறகு உனக்கு உதவுகிறேன் என்றான்.
இதைக் கேட்ட சங்கருவியின் மூச்சு ஆவேசமாய் ஏறி இறங்கியது. ஏறத்தாழ கத்துவது போல அவள் குரல் ஒலித்தது. பழி வாங்கணும் சேந்தன், பழி வாங்கணும். கதையெல்லாம் அப்புறம் சொல்றேன். லக்ன நேரம் மாறுது. உன்கிட்ட ரொம்ப நேரம் பேச முடியாது. சொல்லு. பழி வாங்க உதவி செய்வேன்னு சொல்லு, உதவி செய்வேன்னு சொல்லு என்று அதன் கதறல் அதிகரித்தது. சேந்தனுக்கு புரிந்தது. இது ஒரு ஆவேச ஆத்மா. போதாக்குறைக்கு ஆயுள் அதிகமாக இருந்து துர்மரணத்தால் சிக்குண்டு அலைந்து கொண்டிருக்கிறது. விட்டால் நமக்கே பாதிப்பு ஏற்பட்டுவிடும். அதனால் அமானுஷ்ய பாதுகாப்பு மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கியவன், நாளை வருகிறேன், விரிவாக பேசலாம் என்றான். சங்கருவியின் ஆத்மாவுக்கு தான் விரும்பிய பதில் வராததால் பெருங்குரலில் கத்தத் தொடங்கியது. ஆங்கார ஆட்டத்தில் அந்த இடத்தில் சருகுகள் சரசரக்கத் தொடங்கின. சேந்தனும் மந்திரத்தை சத்தமாக உச்சரிக்கத் தொடங்கினான். அவனது உடல் எகிரி எகிரி குதிக்கத் தொடங்கியது. அவனையும் அறியாமல் வீறிட்டு கத்தத் தொடங்கினான். அப்போது தூரத்தில் சிலர் தீப்பந்தத்துடன் சேந்தனை நோக்கி ஓடி வரத் தொடங்கினர். சட்டென்று அமானுஷ்ய தொடர்பு அருந்ததால் சங்கருவியின் ஆவி பெரும் அலறலுடன் புகையாய் மாறி இருளுக்குள் புதைந்தது. தீப்பந்தத்துடன் வந்தவர்கள் சுற்றுலா பயணிகள், கேம்ப் ஃபயரில் இருந்தவர்கள். தூரத்தில் சேந்தனின் அலறலை கேட்டு உதவி செய்வதற்காக ஓடி வந்தனர். ஆனாலும் சேந்தன் அமானுஷ்ய தொடர்பின் கடைசி தருணத்தில் இருந்தான். இருளையே வெறித்து பார்த்தபடி உடலை முறுக்கிக் கொண்டு எதையோ முணுமுணுத்தபடி இருந்தான். அருகில் வந்த ஒருவன் தீப்பந்தத்தை சேந்தன் முன்பு காட்டியபடி, ப்ரோ, நீங்க டூரிஸ்டா என்றான். தொடர்ந்து அவன், நைட்ல ஏன் ரூமை விட்டு வெளியே வந்தீங்க? இங்க யானை தொந்தரவு அதிகம், இங்க நிக்காதீங்க, வாங்க ரூமுக்குள்ள போகலாம் என்றான். சேந்தன் ரூமை நோக்கி நடந்தாலும் காட்டுக்குள்ளிருந்து ஆங்கார குரலின் உருமல் அவனின் காதுக்குள் ஆவேசமாக ஒலித்துக் கொண்டே இருந்தது. மறுநாள் அவன் உடல் கடும் காய்ச்சலால் தூக்கி வாரி போட்டுக் கொண்டே இருந்தது. தன்னையும் அறியாமல் அனத்தினான். மனதின் ஒரு ஓரத்தில் இந்த இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும் என்ற எண்ணம் ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் ரிசார்ட்ஸில் உள்ளவர்கள் அனுமதிக்கவில்லை. உடம்பு இப்படி தீயாய் சுடுது, சரியாகட்டும் என்றவர்கள் ஒன்னாம் மைல் இருக்கிற டாக்டரை வரவழைத்து ஊசி போட்டு தூங்க வைத்தார்கள். வைத்தியம் பார்த்தார்கள். மாத்திரையை விழுங்கச் செய்தார்கள். மருந்து தந்த மயக்கம் அவனை நன்றாக தூங்க வைத்தது. இரவு நெருங்கியதும் மீண்டும் ஆவிகள் அவனை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தது. காய்ச்சல் சரியானதும் அமானுஷ்ய தொந்தரவுகள் அவனை தீண்ட ஆரம்பித்தன. யாரோ அவனது பெயரைச் சொல்லி அழைப்பது போல் இருந்தது. அழுதது, கெஞ்சியது. கொஞ்சம் வெளியே வாயேன் என்று பரிதாப குரல் ஒலித்தது. காய்ச்சல் பாதிப்பு லேசாய் தோற்றிக் கொண்டிருந்ததால் வழக்கமான பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்ய முடியாமல் பரிதவித்தான். சுவிட்சை போட்டான். சட்டென்று சர்க்கியூட் கட்டானது. அந்த அறை மட்டும் இருளில் சிக்கியது. சேந்தனுக்கு புரிந்தது. ஆவிகளின் ஆட்டம் தொடங்கிவிட்டது. அதன் கட்டுப்பாட்டுக்குள் போய்விடக்கூடாது. மனிதன் மூலம் பழிவாங்கிவிட்டு சமர்த்தாய் விலகிச் சென்றுவிடும். பழி அனைத்தும் நம்மீதுதான் விழும். கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் மெல்ல எழுந்தான். இருளில் கை நீட்டியபடி நடந்தான். மெழுகுவர்த்தி, டார்ச் லைட் எதுவும் தட்டுப்படவில்லை. மெல்லிய வாசனை அவனை வெளியில் அழைத்தது. எங்கிருந்தோ நீளமாய் கிளம்பிய தாலாட்டு அவன் காதுகளுக்குள் ஊடுருவியது.
அவனையும் அறியாமல் அறை கதவை திறந்து வெளியேறினான். ரிசார்ட்ஸின் முகப்புக்கு வந்தான். வானம் பார்த்தான். பிறையின் இருப்பை ஆராய்ந்தான். வடிவத்தை கணக்கிட்டான். அன்று அவனது தசா புத்தி முடங்கிய தருணம். அவனது கணக்கிடுதல் அத்தனையும் தவறாகவே இருந்தது. திதிகளை மதிப்பிட முடியவில்லை. என்றுமில்லாத ஒரு சூழல் அவனை இறுக்கி பிடித்தது. வா சேந்தா, இன்றைக்கு இங்கேயே பேசுவோம் என்ற எண்ண ஊடுருவல் அவனை திசை திருப்பியது. மனதை கட்டுப்படுத்த முயன்றான். திடப்படுத்திக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டான். கொஞ்சம் பிசகினாலும் கொலைக்கு உடன்படும் நிலை ஏற்பட்டுவிடும். தற்காப்புக்காக எந்த பொருளும் இல்லாதது அவனை உறுத்தியது. திரும்ப நினைக்கையில் கால் இடறியது. பெருவிரலில் இருந்து ரத்தம் கொட்டியது. வலி இல்லாமல் குருதி வெளியேறியது. சேந்தன் முதல் முறையாக பயப்படத் தொடங்கினான். அவனையும் மீறி அவனது கட்டுப்பாட்டை இழக்கத் தொடங்கினான். சங்கருவியின் குரல் மெலிதாய் தவழ்ந்து வந்தது. சேந்தா, நேற்று எனது கதை கேட்டாயே, சொல்லட்டுமா? இன்றைக்கு கருப்பு தீதி அதிகம் இருக்கிறது. கதை கேட்கிறாயா? வழக்கத்தை விட அந்த குரல் அவ்வளவு இனிமையாக இருந்தது. காய்ச்சல் பிடித்த சேந்தனின் உடல் மாந்திரீகத்தின் பிடிக்குச் செல்லத் தொடங்கியது. சேந்தனின் வாய் சொல்லென்றது அனிச்சையாய். சங்கருவி குரல் தொடர்ந்தது. போன பிறவியில் இளவழகனுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. ஆசை வார்த்தை கூறினான். அன்பு காட்டினான். பின்புதான் தெரிந்தது அவனின் துர்க்குணம். நீண்ட ஆயுள் எனக்கு இருந்தது. அத்தனையையும் மாந்திரீகத்தால் தகர்த்தான். வெட்டி சாய்த்தான். சாகும் நேரத்தில்தான் அவனது பாவ கணக்குகள் தெரிந்தது. பெரும் கும்பலையே அவன் வெட்டி சாய்த்திருக்கிறான். சூழ்ச்சி, அகம்பாவம், நயவஞ்சகம் என்று பாவங்களின் ஒட்டுமொத்த பரிமாணம் அவனை தீண்டும் முன்பே மரித்துப் போனான். அதனால் அவனது இந்த பிறவியில் பழிவாங்க வந்திருக்கிறேன் என்று நீளமாய் ஊளையிட்டு அலறத் தொடங்கினாள். சேந்தன் உடல் நடுங்கத் தொடங்கியது. சுய கட்டுப்பாட்டை இழந்ததால் பரிதவித்தான். அப்போது அவன் முன்பு சங்கருவியின் தோற்றம் மெலிதாய் தோன்றியது. பெரிதாக உருவெடுத்தது. அந்த உருவம் அவனுக்கு பழக்கப்பட்டதாக இருந்தது. நீ நீ என்று தடுமாறினான். இளவழகனை பார்க்கிறாயா? சங்கருவி சொல்லி முடித்ததும் அருகில் ஒரு உருவம் தோன்றியது. அதை பார்த்ததும் சேந்தனுக்கு தூக்கி வாரி போட்டது. இதை எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறதே, தடுமாறினான். என்ன சேந்தா, குழப்பமாக இருக்கிறதா? போன பிறவியின் உனது தோற்றம்தான் இது. என்னை மாதிரி ஏராளமானவர்களை கொன்று தீர்த்த பாவி நீ. நேற்று உன்னை என் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. அதனால் உதவி பழிவாங்க வேண்டும் என்று உன்னை திசை திருப்பினேன். இன்றைக்கு காலநிலை அனைத்தும் எனக்கு சாதகமாக இருக்கிறது சேந்தா. கொடுத்ததை பல மடங்கு நீ பெறும் நேரம் வந்துவிட்டது என்ற போது அவனைச் சுற்றிலும் மங்கலாக ஏராளமான உருவங்கள் ஒவ்வொன்றாய் தோன்றின. பாவம், நயவஞ்சகம், சூழ்ச்சி, கொடூரச் செயல் என்று ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாய் உருவெடுத்து காற்றில் மிதந்து நெளிந்தது. அதன் அலறல் சேந்தனின் காதுகளை பிளந்தது. எல்லாம் தெரிந்தும் எதுவும் செய்ய முடியாத தருணத்தில் இருந்தான். அவனது தசா புத்தி முடங்கியது. வர்க்க குண்டலினிகள் அவனுக்கு எதிராக திரும்பியது. பாவ கட்டங்கள் படபடவென பெரும் உருவெடுத்தது.
சங்கருவியின் முகம் இப்போது கோரமாக மாறியது. கர்ண கொடூரமாக அலறினாள். சேந்தன், நீ செய்த பழி பாவங்கள் உன்னை சூழத் தொடங்கிவிட்டது. கட்டங்கள் கனகச்சிதமாக வந்து நிற்கிறது என்று பெரும் குரல் எடுத்து கத்த, சுற்றிலும் நின்ற ஒவ்வொரு பாவ உருவங்களும் அவனை ஆவேசமாய் தாக்கின. சேந்தனின் அலறல் அந்த பிரதேசம் முழுவதும் எதிரொலிக்கத் தொடங்கியது. வீறிட்டான், அலறினான். ரத்தம் பீறிட்டு வெளியேறியது. அந்த பிரதேசம் முழுவதும் ஆழ்ந்த அமைதியில் இருக்க, சேந்தனின் உயிர் கர்ண கொடூரமாக பிரிந்தது. மறுநாள் அப்பகுதியை போலீஸ் சூழ்ந்திருக்க, வன அதிகாரிகள் மூக்கை மூடியபடி சேந்தனின் உடலை ஆராய்ந்தனர். பின்பு சற்று நகர்ந்து சென்று, எந்த அனிமல்னு தெரியல, கூட்டமா வந்து வேட்டையாடின மாதிரி தெரியுது. உடம்பு கண்ணா பின்னான்னு சிதைஞ்சு போய் கிடக்கு. பிஎம் ரிப்போர்ட் வரட்டும், அடுத்த விசாரணையை தொடங்குவோம் என்றார்கள்.
என்ன நண்பர்களே, செய்த பாவம் பிறவி கடந்து வந்து எப்படி பதம் பார்த்துவிட்டு சென்றிருக்கிறது பார்த்தீங்களா? என்னதான் அமானுஷ்ய தொடர்பு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் சேந்தனால் சங்கரவியின் திட்டத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை. பாவத்தின் பலன் செயல்படத் தொடங்கிவிட்டால் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இதை புரிந்து கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் முதல் நாளில் சேந்தனை திசை திருப்பி மறுநாள் மரண திதியில் வஞ்சனையை தீர்த்து கொண்டது அந்த பாவ ஆத்மா. ஓகே நண்பர்களே, இந்த கதை சேனலின் சொந்த படைப்பு. அடுத்தடுத்த வித்தியாசமான கதையெல்லாம் நம்ம சேனல்ல வரப்போகுது. அதனால இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. Okay, bye.